உங்கள் பெயரை தலைகீழாக சொன்னால் இரண்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிகழும் என்று நான் சொன்னால் நீங்கள் அதிர்ச்சியடைவீர்கள். இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வி உங்களுக்குள் எழலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சத்தில் எந்த உண்மை இருந்தாலும் முதல் முறையாக கேட்கும்போது அது சாத்தியமற்றதாக தோன்றும். இது சாத்தியமற்றது ஒரு அனுபவமாக மாறும்போது அதே சாதனா, அதே சக்தி மற்றும் அதே வழிகாட்டுதல் உங்கள் ஆன்மாவை மாற்றுகிறது. பண்டைய முனிவர்கள் ஒவ்வொரு பெயரும் ஒரு அதிர்வு என்று கூறியுள்ளனர். ஒவ்வொரு எழுத்தும் ஒரு ஆற்றல். நீங்கள் அந்த ஆற்றலை தலைகீழாக சொல்லும்போது அதை உள்நோக்கி திருப்புகிறீர்கள், வெளியிலிருந்து உள்பயணத்திற்கு. பொதுவாக நாம் பெயரை சொல்லி உலகிற்கு அழைக்கிறோம். நாம் நமது இருப்பை வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்துகிறோம். ஆனால் அதே பெயரை தலைகீழாக சொல்லும்போது இந்த அழைப்பு வெளியில் இருந்து அல்ல, உள்ளே இருந்து வருகிறது. இந்த முறை வெறும் விளையாட்டு அல்ல, இது சாதனா. உங்கள் கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் மையங்களை எழுப்ப இது ஒரு ரகசிய திறவுகோல். பரமஹம்ச யோகானந்தர் தனது ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகத்தில் ஒலியும் அதிர்வும் ஒரு சாதகரின் வாழ்க்கையை நெருப்பு உலர்ந்த மரத்தை நிரப்புவது போல அதே சக்தியால் நிரப்ப முடியும் என்று கூறுகிறார். உங்கள் பெயரை நீங்கள் பின்னோக்கி உச்சரிக்கும்போது ஒலியின் இயல்பான திசையை மாற்றுகிறீர்கள். இது ஒரு நதியை பின்னோக்கி பாய்ச்சுவது போன்றது. நதி பின்னோக்கி பாயும்போது அது உங்களை அசல் மூலத்திற்கு அழைத்து செல்கிறது, அது தோன்றிய அதே மூலத்திலிருந்து. இந்த பண்டைய ரகசிய முறையின் முதல் ரகசியம் இதுதான். இரண்டு நாட்களில் ஒரு அதிசயம் எப்படி சாத்தியமாகும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அதிசயம் என்பது ஒரு வெளிப்புற நிகழ்வை மட்டும் குறிக்காது. அதிசயத்தின் மிகப்பெரிய வடிவம் உங்களுக்குள் ஒரு புதிய உணர்வை எழுப்புவதாகும். நீங்கள் முதல் முறையாக பெயரை பின்னோக்கி உச்சரிக்கும்போது அது உங்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் படிப்படியாக உங்களுக்குள் ஒரு விசித்திரமான அமைதி இறங்குவதை காண்பீர்கள். மனதின் அனைத்து சிக்கல்களும் மெதுவாக அவிழ்க்கப்படுவது போல் இருக்கும். நீங்கள் அதை முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செய்தால் இரண்டு நாட்களில் உங்களை சுற்றி எப்போதும் இருக்கும், ஆனால் பொதுவாக காணப்படாத அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியின் விளைவை நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள். இந்த சக்தி கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது உண்மையானது. உங்கள் எண்ணங்களுக்கு வடிவம் கொடுக்கும் அதே சக்தி இது. இது உங்கள் செயல்களுக்கு திசையை அளிக்கிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையின் அனுபவங்களை உங்களிடம் கொண்டு வருகிறது. உங்கள் பெயரை நீங்கள் பின்னோக்கிச் சொல்லும்போது இந்த சக்தி உங்கள் ஆழ்மனதின் ஆழத்தை தட்டுகிறது. அங்கிருந்து நீங்கள் பல ஆண்டுகளாக அடக்கி வைத்திருந்த விதைகள் முளைக்கத் தொடங்குகின்றன. உதாரணமாக, உங்கள் பெயர் ராம் என்றும் நீங்கள் அதை பின்னோக்கி சொன்னால் அது மார் என்றும் மாறுகிறது. மேற்பரப்பு மட்டத்தில் அது எழுத்துக்களின் தலைகீழ் வரிசை மட்டுமே. ஆனால் ஆழமான மட்டத்தில் இது ஆன்மாவின் பயணம்.
ராம் சாதாரணமாக உச்சரிக்கப்படும் போது அதன் ஓட்டம் வெளிப்புறமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை பின்னோக்கிச் சொல்லும்போது அதன் ஓட்டம் உள்நோக்கி திரும்பும். இந்த உள்நோக்கிய ஓட்டம் உங்கள் செயலற்ற சக்தியை எழுப்பத் தொடங்குகிறது. பண்டைய யோகிகள் இந்த ரகசியத்தை அறிந்திருந்தனர். எல்லோரும் அதற்கு தயாராக இல்லாததால் அதை ரகசியமாக வைத்திருந்தனர். இது சாதாரண விளையாட்டு அல்ல. இது ஆன்மாவுடன் தொடர்பு கொள்வதற்கான ஒரு பழங்கால வழி. இதில் பயப்பட ஒன்றுமில்லை என்று நீங்கள் கூறலாம். இல்லவே இல்லை. இந்த முறை யாருக்கும் தீங்கு விளைவிப்பதற்காக அல்ல, ஆன்மாவின் ஆழத்திற்குச் செல்வதற்காக. பக்தியுடன் அதை செய்பவர் உள்ளே ஒரு தனித்துவமான அமைதி மற்றும் சக்தியால் நிரப்பப்படுகிறார். இரண்டு நாட்களில் உங்களுக்குள் இவ்வளவு ஆழமான மாற்றத்தை உணர முடிந்தால், பல வருட சாதனா உங்களை எங்கே அழைத்துச் செல்லும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இதுதான் நமது அர்ஷிகளின் பாரம்பரியமாக இருந்து வரும் அதே ரகசிய அறிவியல். கடவுளை தேடுவது என்பது தொலைதூர நாட்டிற்குச் செல்லும் பயணம் அல்ல என்று யோகானந்தர்ஜி கூறுவார். அவர் உங்கள் இதயத்திலேயே மறைந்திருக்கிறார். அவரை எழுப்ப உங்களுக்கு தைரியம் இருந்தால் போதும். இந்த தைரியம் சில நேரங்களில் நாம் புறக்கணிப்பும் எளிய நடைமுறைகளில் காணப்படுகிறது. பெயரை தலைகீழாக பேசுவது மிகவும் எளிமையான ஆனால் ஆழமான ரகசியம். இது வெறும் வார்த்தைகளின் விளையாட்டு அல்ல, ஆனால் அது உங்கள் ஆன்மாவின் அழைப்பு. நீங்கள் இதை செய்யும்போது உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையும் மாறத் தொடங்குகிறது. முன்பு சாத்தியமற்றதாக தோன்றிய சூழ்நிலைகள் திடீரென உங்களுக்கு சாதகமாக மாறத் தொடங்குவதை நீங்கள் காண்பீர்கள். இது மந்திரமல்ல, இது உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் சமநிலை. இரண்டு நாட்கள் சாதனாவுக்கு பிறகு நீங்கள் காலையில் எழுந்ததும் உங்களுக்குள் ஒரு லேசான தன்மை, அமைதி மற்றும் ஒரு புதிய சக்தியை அனுபவிப்பீர்கள். யாரோ ஒருவர் உங்கள் தோள்களிலிருந்து ஒரு சுமையை இறக்கிவிட்டதைப் போல. இந்த உணர்வு முதல் அதிசயம். இது ஆரம்பம் மட்டுமே. நீங்கள் இந்த சாதனாவை தொடர்ந்து செய்யும்போது கண்ணுக்கு தெரியாத சக்தியின் உண்மையான விளைவு தொடங்குகிறது. மெதுவாக உங்கள் வாழ்க்கையின் திசை மாறத் தொடங்குகிறது. பழைய கர்மங்களின் சங்கிலிகள் தளரத் தொடங்கி ஒரு புதிய ஆற்றல் உங்கள் வாழ்க்கையை அலங்கரிக்கத் தொடங்குகிறது. இதுதான் இந்த முறையின் அழகு. அதனால்தான் இது ஒரு பண்டைய ரகசிய முறை என்று அழைக்கப்படுகிறது. திறந்த இதயத்துடனும் திறந்த மனதுடனும் இதை அனுபவிக்க தயாராக இருப்பவர்களால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும். இப்போது நீங்கள் யோசிக்கிறீர்கள், இது உண்மையா? இந்த தருணம் உங்கள் பிறப்பதற்கு முன்பே உங்கள் ஆன்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் என்ன செய்வது? இந்த சாதனா உங்கள் ஆன்மா பல வருடங்களாக உங்களை இழுத்து கொண்டிருந்த அதே பாதையாக இருந்தால் என்ன செய்வது? உங்கள் பெயரை பின்னோக்கிச் சொல்லும் சாதனாவை நீங்கள் செய்யும்போது அது வெறும் வார்த்தைகளின் விளையாட்டு அல்ல. ஆனால் அது உங்கள் ஆன்மாவின் கண்ணாடியை பார்ப்பது போல் ஆகும். நமது வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால்,
நாம் நமது உண்மையான அடையாளத்தை மறந்துவிட்டோம். நாம் நம்மை உடல் மற்றும் பெயருக்கு மட்டுமே மட்டுப்படுத்தியதாக கருதுகிறோம். நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த பெயர் நேராக இருந்தாலும் சரி, தலைகீழாக இருந்தாலும் சரி, வெறும் ஒரு கதவுதான். உங்கள் ஆன்மாவின் முற்றத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு கதவு. அதனால்தான் நீங்கள் உங்கள் பெயரை பின்னோக்கி உச்சரிக்கும்போது உங்கள் நனவை உள்நோக்கி திருப்புகிறீர்கள்.
வெளிப்புறமாக ஓடும் மனம் திடீரென்று நிற்கத் தொடங்குகிறது. ஒரு சாதகர் என்னிடம் கூறினார், இந்த முறையை முதல் முறையாகச் செய்தபோது யாரோ ஒருவர் தனக்குள் ஆழமாக ஒரு மறைந்திருக்கும் கதவை மெதுவாக திறந்தது போல் உணர்ந்தார். அமைதி இருந்தது, அமைதி இருந்தது, ஒலி இருந்தது. இந்த முறையின் அற்புதமான விளைவு இதுதான். இது உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் திரையில்லாத இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறது. நாம் ஏன் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை மீண்டும் செய்கிறோம் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஏன் அதே சூழ்நிலைகள், அதே போராட்டங்கள் மற்றும் அதே தடைகள் நம் வாழ்க்கையில் மீண்டும் வருகின்றன? ஏனென்றால் நமது ஆழ்மனதில் கடந்த கால வாழ்க்கையிலிருந்தும் இந்த வாழ்க்கையின் அனுபவங்களிலிருந்தும் நாம் சேகரித்த பதிவுகள் நிறைந்துள்ளன. இந்த பதிவுகள் நம்மை மீண்டும் மீண்டும் அதே திசையில் இழுக்கின்றன. ஆனால் நீங்கள் உங்கள் பெயரை பின்னோக்கிச் சொல்லும்போது இந்த ஒலி உங்கள் ஆழ்மனதில் ஆழமாக ஊடுருவுகிறது. இது பழைய கதவுகளை திறக்கும் ஒரு சாவியைப் போன்றது. அந்த கதவுகள் திறக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் திசை மாறத் தொடங்குகிறது. இந்த செயல்முறை உடனடியாக நடக்காது. ஆனால் இரண்டு நாட்களுக்குள் அதன் ஆரம்ப விளைவுகளை நீங்கள் உணரத் தொடங்குகிறீர்கள். இங்கே இன்னொரு ரகசியம் மறைந்திருக்கிறது. இந்த பெயரை பின்னோக்கிச் சொல்லும் இந்த முறை உங்களுக்குள் செயலற்ற மையங்களை எழுப்புகிறது. யோகா மொழியில் இவை சக்கரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சாதாரண வாழ்க்கையில் இந்த சக்கரங்கள் செயலற்ற நிலையில் இருக்கும். ஆனால் ஒலி மற்றும் அதிர்வு அவற்றை எழுப்பும் திறன் கொண்டது. நீங்கள் இந்த சாதனாவை செய்யும்போது இந்த அதிர்வு மெதுவாக உங்கள் முதுகெலும்பின் அடிப்பகுதியில் அமைந்துள்ள ஆற்றல் மையத்தை தொடத் தொடங்குகிறது. மேலும் இந்த மையம் செயல்படுத்தப்படும் போது நீங்கள் நினைத்து பார்க்காத ஆற்றல் வாழ்க்கையில் பாய்கிறது. உங்கள் மனம் அமைதியாக மாறுவது மட்டுமல்லாமல் உங்கள் உடலும் இலகுவாகவும் ஆற்றலுடனும் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். முன்பு நீங்கள் கடினமாக கண்டிருந்த பணிகள் எளிதாக மாறத் தொடங்குகின்றன. இதை பற்றி யோசித்து பாருங்கள். இந்த மாற்றம் இரண்டு நாட்களில் சாத்தியமாகிவிட்டால் நீண்ட நேரம் அதை பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் எங்கு செல்ல முடியும்? முனிவர்கள் பின்பற்றி தங்களுக்குள் கடவுளை அனுபவித்த அதே பாதை இது. பரமஹம்ச யோகானந்தர் ஒவ்வொரு ஆன்மாவும் கடவுளின் ஒரு பகுதி என்றும் சாதனாவின் நோக்கம் அந்த பகுதியை மீண்டும் அதன் முழுமைக்கு கொண்டு வருவதாகும் என்றும் கூறுவார். இந்த முறை அந்த பயணத்திற்கான ஒரு வழிமுறையாகும். அதை ஒரு விளையாட்டு என்று நினைத்து கூட நீங்கள் அதை செய்யலாம்.
ஆனால் விரைவில் அது ஒரு விளையாட்டு அல்ல என்பதை காண்பீர்கள். இது சாதனா, இது தியானம், இது ஆன்மாவின் அழைப்பு. ஆன்மா அழைக்கும்போது பிரபஞ்சம் அதற்கு பதிலளிக்கிறது. இது வெறும் வார்த்தைகளின் விளையாட்டு என்று நீங்கள் உணரலாம். ஆனால் இந்த பிரபஞ்சம் வார்த்தைகளிலிருந்து உருவாக்கப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பேச்சு என்பது சக்தி, ஒலி என்பது ஆற்றல். பேச்சு என்பது பிரபஞ்சத்தின் வேர் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அதனால் என்ன நடக்கும்? நீங்கள் அந்த ஒலியை தலைகீழாக மாற்றினால், அதன் ஓட்டத்தை உள்நோக்கி திருப்பினால், அதே ஒலி உங்களை உங்கள் தோற்றத்திற்கு அழைத்து செல்லும். உங்கள் பேர் கீதா என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் அதை தலைகீழாக உச்சரிக்கும்போது அது தாகியாக மாறும். அது வித்தியாசமாக ஒலிக்கிறது. ஆனால் இந்த தலைகீழ் உச்சரிப்பு உங்களுக்குள் புதிய ஒலி அலைகளை உருவாக்குகிறது என்பதை கவனியுங்கள். இந்த அலைகள் உங்கள் ஆழ்மனதில் சென்று புதிய கதவுகளை திறக்கின்றன. இதுவரை தூங்கிக் கொண்டிருந்த உங்களுக்குள் இருந்த அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியை இந்த அலைகள் செயல்படுத்துகின்றன.
அந்த சக்தி செயல்படத் தொடங்கும்போது உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் மாறத் தொடங்குவதை நீங்கள் உணர்கிறீர்கள். மக்கள் உங்களை வேறு கோணத்தில் பார்க்கத் தொடங்குகிறார்கள். வாய்ப்புகள் உங்கள் வாசலுக்கு வரத் தொடங்குகின்றன. உங்களுக்குள் ஒரு புதிய தன்னம்பிக்கை விளக்கு எரிகிறது. இரண்டு நாட்களுக்கு பிறகு நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்கள் முகத்தில் ஒரு வித்தியாசமான பிரகாசத்தை காணலாம். இந்த பிரகாசம் வெளிப்புறமானது மட்டுமல்ல, இது உள்ளமைதியின் விளைவாகும். உங்கள் கண்கள் ஆழமாகின்றன. உங்கள் புன்னகையில் ஒரு அமைதி இறங்குகிறது. யோகிகளின் முகங்களில் பிரதிபலிக்கும் அதே அமைதி இதுதான். யோகிகள் ஏன் இவ்வளவு அமைதியாக தெரிகிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதற்கு காரணம் அவர்களிடம் எந்த மந்திரமும் இல்லை. ஆனால் அவர்கள் உள்ளே இருக்கும் ஒலி மற்றும் சக்தியை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டார்கள். இது இந்த பண்டைய ரகசிய முறையில் மறைந்திருக்கும் ரகசியம். இப்போது சிந்தியுங்கள். இந்த அறிவை நீங்கள் இன்று கேட்டது தற்செயலானதா, அல்லது இது உங்கள் ஆன்மாவின் முன்கூட்டிய திட்டமிடப்பட்ட திட்டத்தின் ஒரு பகுதியா? உங்கள் ஆன்மா பிறப்பதற்கு முன்பே ஒரு நாள் இந்த முறையை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று முடிவு செய்திருக்க முடியுமா? அப்படியானால் இந்த நேரத்தில் நீங்கள் இதை கேட்பது தற்செயலானதா, அல்லது உங்கள் பாதையில் உங்களை முன்னோக்கி அழைத்து செல்லும் அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியின் அடையாளமா? இந்த சாதனா உங்களுக்குள் ஆழமாக ஊடுருவும் போது உங்களைச் சுற்றியுள்ள உலகம் அப்படியே இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் உங்கள் பார்வை மாறுகிறது. முன்பு நீங்கள் இருளை மட்டுமே பார்த்தீர்கள். இப்போது நீங்கள் ஒளியின் கதிர்களை அடையாளம் காணத் தொடங்குகிறீர்கள். முன்பு நீங்கள் போராட்டத்தைக் கண்ட இடத்தில் இப்போது அதில் மறைந்திருக்கும் வாய்ப்பை காண்கிறீர்கள். இது அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியின் விளைவு. எப்போதும் உங்களுக்குள் இருந்த அந்த சக்தி, ஆனால் அது உங்களிடமிருந்து மறைக்கப்பட்டது.
பெயரை தலைகீழாகச் சொல்லும் இந்த சாதனா உங்கள் கண்களுக்கு முன்னால் கிடந்த திரை சீலையை நீக்குகிறது. அந்த திரை அகற்றப்படும்போது வாழ்க்கையின் ரகசியங்கள் உங்கள் முன் திறக்கத் தொடங்குகின்றன. அதை பற்றி யோசித்துப் பாருங்கள். உங்கள் சொந்த பெயர் உங்களை ஒரு உள்பயணத்தில் அழைத்துச் செல்லும்போது இந்த பயணத்தை தொடர்ந்தால் என்ன நடக்கும்? பிறகு உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு செயலும் உங்கள் ஆன்மாவின் மூலத்திலிருந்து நேரடியாக வரும் சக்தியால் நிரப்பப்படும். இந்த சாதனா இரண்டு நாட்களில் அதை பற்றிய ஒரு பார்வையை உங்களுக்கு வழங்குகிறது. ஆனால் நீங்கள் இதை நீண்ட நேரம் பயிற்சி செய்தால் இந்த பார்வை உங்கள் நிரந்தர அனுபவமாக மாறும். அதனால்தான் இது ஒரு பண்டைய ரகசிய முறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த முறை எழுத்துக்களை மாற்றும் கலை மட்டுமல்ல, ஆன்மாவின் ஆழத்தை அடைவதற்கான பாதையாகும். பரமஹம்ச யோகானந்தர் கடவுளை அடைவதற்கான பாதை கடினமல்ல என்று கூறினார். சிரமம் நமது சொந்த சந்தேகங்கள் மட்டுமே. நீங்கள் எந்த சாதனத்தையும் பக்தியுடன் செய்யும்போது பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக செயல்படத் தொடங்குகிறது. மேலும் பெயரை பின்னோக்கிச் சொல்வது அதற்கு ஒரு சான்றாகும். இந்த சாதனா உங்கள் பெயருக்கு ஒரு அடையாளம் மட்டுமல்ல, அதில் மறைந்திருக்கும் ஒரு சக்தியும் உள்ளது என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த சக்தி விழித்தெழுந்தவுடன் அது உங்கள் ஆன்மாவின் அசல் வடிவத்துடன் உங்களை இணைக்கிறது.
இப்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த தருணம் ஒரு தற்செயல் நிகழ்வா அல்லது உங்கள் ஆன்மா முன்கூட்டியே தேர்ந்தெடுத்த தெய்வீக திட்டமா? இன்று இந்த முறையை நீங்கள் கேட்டிருந்தால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்பதற்கான உங்கள் ஆன்மாவின் அறிகுறி அல்லவா? உள்வொளிக்கு உங்களை அழைத்துச் செல்லும் பயணத்திற்கு தயாராகுங்கள். அடுத்த இரண்டு நாட்களுக்கு இந்த சாதனாவை முயற்சிக்க நான் உங்களை அழைக்கிறேன். உங்கள் பெயரை பின்னோக்கிச் சொல்லுங்கள், ஆனால் வார்த்தைகளால் மட்டுமல்ல, முழு பக்தியுடனும் முழு கவனத்துடனும். அது உங்களுக்குள் என்ன வகையான அதிர்வுகளை உருவாக்குகிறது என்பதை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன கதவுகள் திறக்கத் தொடங்குகின்றன என்பதை பாருங்கள். இந்த கதவுகள் திறப்பதை நீங்கள் காணும்போது இது உங்கள் வாழ்க்கையில் இப்போது செயலில் வரும் அதே கண்ணுக்குத் தெரியாத சக்தியே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்புள்ள சாதகர், இந்த அறிவு கேட்பதற்கு மட்டுமல்ல, இது அனுபவிப்பதற்காக. ஏனென்றால் உண்மையான அறிவு என்பது அனுபவமாக மாறுகிறது. மேலும் இந்த அனுபவம் உங்களுக்குள் இறங்கும்போது வாழ்க்கை இனி ஒரே மாதிரியாக இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் ஒரு புதிய வெளிச்சத்தில் வாழத் தொடங்கிவிட்டீர்கள். இது இந்த பண்டைய ரகசிய முறையின் மிகப்பெரிய பரிசு. இறுதியாக, இந்த அறிவு உங்கள் இதயத்தை தொட்டதாக நீங்கள் உணர்ந்தால், இந்த சாதனாவில் ஏதோ ஆழமான ரகசியம் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், நான் உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலுடன் இணைந்திருங்கள், ஆதிக் சீகான். ஏனென்றால் இங்கே நாங்கள் வார்த்தைகளை மட்டும் பகிர்ந்து கொள்ளவில்லை, இங்கே நாங்கள் ஆன்மாவின் பயணத்தை பகிர்ந்து கொள்கிறோம். ஒவ்வொரு வீடியோவும், ஒவ்வொரு சிந்தனையும், ஒவ்வொரு தியானமும் உங்களை உங்களுக்குள் இருக்கும் வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் முயற்சியாகும். இந்த அனுபவத்திலிருந்து நீங்கள் ஏதாவது பெற்றிருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் அன்பு உள்ளங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் இந்த கண்ணுக்கு தெரியாத சக்தியை தொட முடியும். ஆம், இந்த சேனலுக்கு குதுபை சேரவும். ஆனால் இது ஒரு பழக்கம் என்பதால் மட்டுமல்ல, உங்கள் ஆன்மா இந்த பயணத்தை தொடர விரும்புவதாலும். இந்த பாதை முடிவல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது வெறும் ஆரம்பம். இன்று நீங்கள் கதவை தட்டியுள்ளீர்கள், நாளை இந்த கதவு திறக்கும். அது திறக்கும்போது முழு பிரபஞ்சமும் உங்களுக்குள் இருப்பதை காண்பீர்கள். எனவே இந்த தருணம் உங்கள் ஆன்மா தேர்ந்தெடுத்திருந்தால் என்ன செய்வது? இந்த சாதனா நீங்கள் பல ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருந்த திறவுகோலாக இருந்தால் என்ன செய்வது? ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோவை அடைந்ததற்கான காரணமாக இருக்கலாம். இது உண்மையாக இருந்தால் இன்று முதல் உங்கள் பயணம் தொடங்கியிருக்கலாம்.